தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய நிறைய தவறுகள் நம்முடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கத்தான் செய்யும். அது வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறை கர்மா அப்படின்னு சொல்லுவோம். நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்க அப்படின்னு செய்த செய்கிற கர்மாக்களை வந்து பாவகலி கர்மான்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு கிரகங்களுடைய தன்மையும் வந்து தீர்மானிக்கிறது யார் அப்படின்னா சனி ராகு. அப்போ அந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கம் அழிவு ரெண்டையுமே கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கார். அந்த ராகு பார்த்தீங்கன்னா முன்வழி கர்மாக்களை கொடுக்கக்கூடியவராக இருக்கார். இப்போ இப்பட்ட கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதத்துல இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு இணைய போகிறாங்க. அது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது நாளைக்கு பார்த்தீங்கன்னா சனி ராகு இணைவு நடக்க போகுது. இது என்ன மாதிரியான பாதிப்புகளை எல்லாருக்கும் கொடுக்க போகுது, என்ன மாதிரி நன்மைகளை கொடுக்க போகுது? ஏன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு வேடங்களை இடக்கூடியவர் தான் சனி பகவான். நல்லதையும் செய்வார், கெடுதலையும் செய்வார். அதே மாதிரி ராகு பொறுத்த வரைக்கும் ராகு போல் கொடுப்போம் இல்லைன்னு பழமொழியே இருக்கு. நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடிய ராகு. ஒருத்தருக்கு வந்து அரசு வேலை கிடைக்குது, ஒரு நல்ல நிலைமையில இருக்காரு, ஒரு நல்ல பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப அற்புதமான வளர்ச்சியா இருக்காரு, திடீர் அதிர்ஷ்டம் அவருக்கு கிடைக்குது அப்படின்னா அதுக்கு காரணமும் ராகு தான். அதே மாதிரிதான் சனி பகவானும். ஒரு நாள் ஒருத்தர் வெளிநாட்டுல நல்லா வாழ்றாரு அல்லது அரசு சார்ந்த அனுகூலங்களோட இருக்கிறாரு, சட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கைதேர்ந்தவராக இருக்காரு அப்படின்னா அதுக்கு காரணமும் சனி தான். இப்பேற்பட்ட கிரகங்கள் இணைய போகுது. இந்த இணையக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மீனராசி. கும்பராசியிலிருந்த ஜென்மத்திலிருந்த சனி பகவான் மீனராசியில் அது குருவுடைய வீட்டுல போய் இணைகிறார். அப்ப என்னெல்லாம் நன்மை நடக்கும் போது, என்னெல்லாம் நெகட்டிவ் இருக்க போகுது, இதுக்கு என்ன மாதிரியான ஃபேஸ் நம்ம பண்ணுவது மிக டீட்டெயிலாக அந்த வீடியோ நான் கிடைச்சிருக்கு. அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. துளாராசி நேயர்களே, துளாராசி பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பது டு மே பதினெட்டு சராசரி அந்த ஒரு ஐம்பது நாளைக்கு என்ன செய்யும், என்ன மாதிரியான சூழல் இருக்குது. இன்னைக்கு நிறைய பேருடைய மிகப்பெரிய ஒரு பார்த்தீங்கன்னா வருத்தம் அப்படிங்கிறதுனா பணம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதார பிரச்சனை தான் இன்னைக்கு பொருளாதார நெருக்கடி அதிகமாக இருக்குது, அதிகமாக சந்திச்சுட்டு இருக்கிறோம். அது துளாராசி பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய பன்னெண்டு ராசிகளில் கொஞ்சம் அதீதமாக வந்து செல்வாக்குடைய ராசி அப்படின்னு சொன்னால் துளாராசின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட ராசிக்கு இந்த இடைப்பட்டு இந்த ரெண்டு மூணு வருஷமா பார்த்தீங்கன்னா வரவை விட செலவு அதிகமானது, கடன் அதிகமானது, கொடுக்கல் வாங்கல பிரச்சனை அதிகமானது, வம்பு வழக்குகள் அதிகமானது, இதெல்லாம் நம்ம பார்த்து தான் இருக்கோம். ஏன்னா உங்க ராசிக்கு எட்டுல அஷ்டம குரு, ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறுல வந்து ச சனி பகவான், ஏழுல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு தோய்வை கொடுக்கக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாவது வீட்டில் ராகு, கிட்டத்தட்ட கேது பன்னிரெண்டாவது வீட்டில், அஞ்சுல சனி. இப்பேற்பட்ட சூழல்ல அந்த அஞ்சுல சனி இருந்தவர் ஆறாவது வீட்டுல ருண ரேக சத்து ராகு கூட இணைகிறார். இப்போ இந்த ஆறுல இணையக்கூடிய ராகு சனி என்ன செய்ய, ஏழு எட்டு எட்டுல குரு பகவான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய அளவுக்கு நன்மையில கொடுக்கல, அதுதான் மிகப்பெரிய உண்மை. ஒரு தொய்வு இருக்கு. இப்பேற்பட்ட சூழல் இந்த காலகட்டம் கண்டிப்பா முடிவுக்கு வரப்போகுதா அப்படின்னா கண்டிப்பா முடிவுக்கு வரப்போகுது. ஆறாவது வீட்டில் அமையக்கூடிய அந்த சனி ராகு உங்களுக்கு ருண ரேக சத்ருஸ்தானம் பகைமைகளை வெல்லக்கூடிய சூழலும், உங்களுடைய முன்வழி கர்மாக்களையும் இடைவழி கரு கர்மாக்களையும் பிள்ளைகளால் இருந்த பிரச்சனையிலையும் தந்தை தாயோடியில் இருந்த பிரச்சனையிலும் நண்பர்களால் இருந்த பிரச்சனையிலையும் தொழில் சார்ந்து இருந்த இடைஞ்சல்களையும் இது எல்லாத்தையுமே ஓரளவுக்கு சீர் பண்ணி கொடுக்கும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேருடைய லைஃப்ல பார்த்தீங்கன்னா இந்த போட்டி பொறாமை அதிகமாயிருச்சு. இன்னைக்கு நண்பராக இருந்தால் உறவினராக இருந்தாலும் கூட இன்றைக்கி ஒரு ஒருபடி அவங்களோட நல்லா இருந்தால் போதும், நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ம ஒரு மாதிரி அவங்க மேலே ஒரு பொறாமைகள், போட்டி பொறாமைகள் வரதான் செய்யுது. இப்போ ஏற்பட்ட சூழல் இந்த காலகட்டம் அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வரப்போகுதுங்க. அப்போ பிஸ்னஸில் ஒரு நல்ல லாபகரமான சூழல். அப்போ நீங்கள் என்ன செஞ்சுக்கிறோம், உங்களுக்கு ஒரு சோம்பேறித்தனம் உங்கள் கூட அசட்டு சோம்பேறித்தனம் இருக்குது, ஒரு விளையாட்டுத்தனம் கூட இருக்குன்னு கூட வச்சுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் சரி பண்ண பார்க்கணும். உங்களை உங்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக எதுலேயுமே விட்டு கொடுத்து போக மாட்டீங்க. நீங்கள் தான் நம்பர் ஒன்னாக இருக்குன்னு நினைப்பீங்க. ஆனால் பட் அந்த நம்பர் ஒன்னாக இருக்குன்னு நினைக்கிற அளவுக்கு செயல்பாட்டில் இருக்கான்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அப்போ அந்த விஷயத்தை கொஞ்சம் நீங்கள் சரி பண்ண பார்க்கணும். அப்போ தான் உங்களுடைய பிஸ்னஸை வந்து டபுள் மடங்கு ஆகும். அது வந்து த்ரிபிள் மடங்காக கூட நீங்கள் டெவலப் பண்ணி கொண்டு போய்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேலை சார்ந்த விஷயங்களில் வேலை மாறுதல்கள், வேலை மாற்றங்கள் தாராளமாக பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக பண்ணலாம். வெளிநாடு பயணங்கள் செய்யலாம். வெளிநாடு வெளியூர் பயணங்கள் செய்கிறதுக்கு முன்கூட்டி உங்கள் சுய ஜாதகத்தில் அது எந்த அளவுக்கு சப்போர்ட்னு பார்த்துங்க. அரசு சார்ந்த அனுகூலங்கள், அரசு சார்ந்த விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பதவி புகழ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குதுங்க. அதே மாதிரி அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அனுகூலமான சூழலும் காத்துட்டு இருக்குதுங்க. இதை நீங்கள் கரெக்டாக தாராளமாக யூஸ் பண்ணிக்கிங்க. மெயினாக கவனிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா சொன்னால், அந்த காதல் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனிச்சுக்கணும். ரெண்டு பேரும் அனுசரித்து விட்டு கொடுத்து போய்க்கணும். உங்களுக்குள்ள அந்த நட்பு சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி உணர்றீங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ரொம்ப அன்பு அந்யோன்யமாக இருந்தீங்க. இன்றைக்கி எப்போ பார்த்தாலும் சண்டை வருது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வருத்தம் உங்கள்கிட்ட இருக்குது. அது வந்து கொஞ்சம் அதிகமாகலாம் அப்படின்னால கொஞ்சம் முடிஞ்சளவு விட்டு கொடுத்து போய்க்கிங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளான அன்பு அந்யோன்யங்கள் கொஞ்சம் அதீதமாக மாற்றங்களை உருவாக்கும். கண்டிப்பாக உங்களுக்குள்ள சூழல்கள் சரியாகும். இதையும் வந்து இந்த காலத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அதே மாதிரி நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, சார் எனக்கு கடன் எப்போ அடைபடும், கடன் அதிகமாகிட்டே இருக்கு, கடன் எந்த காலகட்டம் எங்களுக்கு வந்து முடிவுக்கு வரும், இது இந்த டைம் பீரியடில் தான் முடிவுக்கு வருமா, அல்லது இந்த நேரத்தில் தான் மாறுதல் காத்துட்டு இருக்குமா அப்படின்னு. கடன், நோய் இந்த மாதிரியான விஷயங்கள் அந்த ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு சனி இருக்கிற பட்சத்தில் கடனுக்கான ஒரு நல்ல ஒரு சூழல், அந்த கடனை கட்டக்கூடிய நல்ல சூழலை உருவாக்கலாம். அப்போ அந்த நல்ல சூழல் வந்து எப்படி உருவாகும் அப்படின்னா, நீங்கள் நான் சொன்ன மாதிரி அந்த சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு அதிகப்படியான ஆர்வருக்கும் அதிகப்படியான முயற்சியும் விடாமுயற்சி மட்டும் கரெக்டாக கொண்டு போனீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு மிக உகந்த ஒரு, எப்படி சொன்னால் ஒரு அஸ்திவாரம், ஒரு ஒரு மர ஒரு சின்ன ஒரு செடி போல ஒரு வேர் ஊன்றுன மாதிரி தான் அது மரமாகி விருட்சமாகி வளருதுங்கிறது அடுத்த கட்ட நகர்வு. அதை வந்து இந்த நேரத்தில் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி பிள்ளைகள் மூலியமா பிள்ளைகள் மூலியமாக ஒரு நல்ல சூழல் வந்து சேரும். பிள்ளைகளுடைய கல்விகள் நல்ல முறையில் மேம்படும். அதே மாதிரி இந்த காலகட்டம் சுப காரியங்கள், சுப செலவு, திருமண பேச்சுவார்த்தைகளுக்கு ஒரு பேச்சுவார்த்தைக்கு ஒரு மூவ் பண்ணி அடுத்த கட்ட நகர்வுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகலாம். அதே மாதிரி வயதானவருடைய ஆரோக்கியங்கள் மேம்படுறதும், அதே மாதிரி ரொம்ப நாள் இருந்த நரம்பு பிரச்சனை, இந்த கால்கள் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள், இந்த பாத பாத எரிச்சல்கள், பாத வலி, அதே மாதிரி எல் ஃபோர் எல் ஃபைவ் பிரச்சனை, முதுகு தண்டுவட பாதிப்பு, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் மூலியமாக நீங்கள் சரி பண்ணலாம் இந்த காலகட்டத்தில். ஆக மொத்தத்தில் பெரிய பாதிப்புகள் கிடையாது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த நேரத்தை ஐம்பது நாளில் கடந்தும் போலாம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து நல்ல முறையில் பயன்படுத்திக்கங்க. இப்போ பொதுவாகவே சனி ராகுடைய இணைவை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த சனி ராகு அப்படிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய கேள்விகள் நிறைய இருக்கத்தான் செய்யுது. நம்முடைய தனிப்பட்ட சுய ஜாதகத்துடைய தன்மைக்கும் இப்போ நடைமுறை கோச்சாரத்திற்கும் நடைமுறை திசாபதிகளுக்கும் இதாக மாறுபடுமா அப்படிங்கிறதும், அதே மாதிரி எனக்கு வந்து எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கிறதுக்கான காரணம் எப்போ ஒரு எனக்கு எனக்கான ஒரு கோல்டன் பீரியட் நீங்கள் சொல்லுங்க சார், எல்லா நாளும் எல்லா மாதங்களும் நல்லா இருக்கிற மாதிரி சொல்றீங்க, ஆனால் பட் நல்லா நேரம் இருக்கக்கூடிய நேரம் எனக்குன்னு தனியாக தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகம், ஏன்னா வந்து நம்முடைய ஜாதகத்துல நம்ம சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு வலு இருக்கும், ஒரு நெகட்டிவ் இருக்கும். அப்போ பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, உங்களுடைய ஜாதகத்திலையும் ராசி கட்டம் அம்ச கட்டம் ரெண்டு இருக்கும். இந்த ராசி கட்டத்துல இருக்கக்கூடிய பலத்தை நவாம்சத்தை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். என்ன கிரகம் வீக்கா இருக்கு, அந்த கிரகத்துடைய திசாபுத்தி வரப்போ எப்போ கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே நல்லா இருக்கக்கூடிய காலகட்டத்தை நம்ம நல்ல முறையில் யூஸ் பண்ணணும். திருமண காலகட்டம் எப்போ வருது, குழந்தை பேர் எப்போ கிடைக்கும், எப்போ பிஸ்னஸ் பண்ணலாம், ஆல்ரெடி என்னுடைய வேலை நிறைய சங்கடங்கள் இருக்கு, நான் லவ் பண்ண பொண்ணு என்னை விட்டு போயிடுச்சு, நான் லவ் பண்ண காதல் என்னை விட்டு போயிட்டான், அல்லது எனக்கு வந்து எல்லா வேலையுமே ஃபேமிலியில பிரச்சனையா இருக்கு, கருத்து வேறுபாடு அதிகமாக இருக்கு, இப்படிப்பட்ட கேள்விகள் எல்லாருக்கும் இருக்கும். அப்போ அதுக்கான தீர்வு உங்க ஜாதகத்துல இருக்கு. அப்போ உங்க சுய ஜாதகத்துல date of birth and time and birth place இருந்தா நம்ம டீட்டெயிலா உங்க சுய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி அதுக்கான ரெமெடி என்ன பண்ணலாம், எதுக்கான வழிபாடு எப்படி பண்ணலாம், எந்த நேரத்தில் நமக்கு அந்த கோல்டு பீரியட் கிடைக்கிறது மிக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அடுத்த மூவ் மூவ் பண்ணி போய்க்கலாம். அதனால இதை பத்தி கவலைப்பட்டுக்க வேண்டாம். உங்க சுய ஜாதகத்தை நீங்க பாக்குறதா இருந்ததுன்னா உங்க அருகில் இருக்கக்கூடிய அஸ்ட்ராலஜி கன்சல்ட் பண்ணுங்க. இல்லைன்னா நம்ம மூலியமா பாக்குறதா இருந்ததுனாலும் நீங்க நம்முடைய வாட்ஸ்அப்ல ஒரு date of birth, time and detail WhatsApp பண்ணுங்க. நம்ம அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்க சுய ஜாதக டீட்டெயிலாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தான தீர்வுகளையும் நம்ம தேடிக்கலாம். கண்டிப்பா எல்லா வளமும் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க நேரில் வந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கோயம்புத்தூர்ல ராமநாதபுரம் ஜெம்மாஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆபீஸ் இருக்கு. நேரில் ஒரு நாள் வாங்க, கண்டிப்பா டீட்டெயிலாக உங்க ஜாதகத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.